முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் கும்ப ராசியில் அஸ்தமனமாவதால் மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையானது தலைகீழாக மாற இருக்கிறது. பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி சனி கும்ப ராசியில் சஞ்சரிக்கிறது. கும்ப ராசியில் சனியின் சஞ்சரிப்பது சில ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. தற்பொழுது கும்ப ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்று அஸ்தமனமாக இருக்கிறார். இந்த சனி பெயர்ச்சியானது சில ராசிக்காரர்களுக்கு நேர்மறையான மாற்றங்களை அளிக்கப் போகிறது. அதே சமயத்தில் சில ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியால் எதிர்மறை விளைவு அதாவது விளைவுகள் அனைத்தையும் அனுபவிக்கப் போகின்றனர். தற்பொழுது கஷ்டத்தை மட்டுமே சனி பகவானுடைய பெயர்ச்சி காரணமாக அடுத்தடுத்து பிரச்சனைகளை மட்டுமே சந்திக்க போகும் அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். சனி பகவானின் பெயர்ச்சியால் அதாவது மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையே தலைகீழாக மாறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, சனி பகவான் ரிஷப ராசியில் பத்தாம் வீட்டில் அஸ்தமனமாக இருக்கிறார். இந்த சனி பெயர்ச்சியின் விளைவாக ரிஷபராசிக்காரர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் நிதி நிலையில் சிக்கல்கள், பலவிதமான சிக்கல்கள் அனைத்தையும் சந்திக்க இருக்கிறீர்கள். குறிப்பாக நீங்கள் எதிர்பாராத நன்மைகள் அல்லது வாய்ப்புகளை இப்பொழுது பெற இருக்கிறீர்கள். முக்கியமாக உங்களுடைய வேலை மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளுடன் நேர்மறையான உறவுகளை பேணுவது உங்களுக்கு மிக மிக கடினமாக இருக்கும். அதாவது உங்களுடன் வேலை செய்பவர்களோ அல்லது உயர் அதிகாரிகளிடம் தேவையில்லாத வார்த்தைகளால் நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்க இருக்கிறீர்கள். முக்கியமாக உங்களுடைய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது பலனளிக்காமல் போய்விடும். அந்த அளவுக்கு சனிப்பெயர்ச்சியின் தாக்கமானது ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க போகிறது. வணிகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் ஈட்ட முடியாமல் போகலாம். அந்த அளவுக்கு பிரச்சனைகளும் கஷ்டங்களும் மட்டுமே தற்பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. நிதி ரீதியாக தேவையற்ற செலவுகளால் உங்களுடைய பணத்தை இழக்க நேரிடும். முக்கியமாக தேவையில்லாத விஷயங்களில் உங்களது பணத்தை நீங்கள் செலவு செய்யும் பொழுது உங்கள் பணமானது அதாவது தேவையில்லாத செலவுக்கு போய்விடும். அதனால் எந்த ஒரு செலவை செய்தாலும் சரி, சற்று யோசித்து ரிஷபராசி அன்பர்களை பொறுமையாக இருக்க வேண்டும். இது மட்டுமல்ல, பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகளை நீங்கள் இழக்க நேரிடும். அந்த அளவுக்கு சனிப்பெயர்ச்சியினுடைய தாக்கமானது ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க போகிறது. இதனால் பலவிதமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தோல்விகளையும் பிரச்சனைகளை மட்டுமே பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு ரிஷபராசி அன்பர்கள் சந்திக்க உள்ளீர்கள். எந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டாலும் சரி தோல்வி, புதிதாக தொழில் தொடங்கினாலும் சரி தோல்வி, அனைத்திலும் உங்களுக்கு சனி பகவானினுடைய பெயர்ச்சி காரணமாக பின் விளைவுகள் அதிகமாகவே இருக்கிறது. இதனால் எதிலும் சற்று ரிஷபராசி அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக சனி பெயர்ச்சியால் வாழ்க்கையை தலைகீழாக மாறப்போகும் அந்த இரண்டாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களின் ஏழாவது வீட்டில் சனி பகவான் அஸ்தமன ஆக இருக்கிறார். இதன் விளைவாக முக்கியமாக சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுடைய நெருங்கிய நண்பர்களுடனான உறவுகளில் தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள், சிக்கல்கள் அனைத்தும் சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. நண்பர்களின் நம்பிக்கையை பெற அவர்கள் வந்து கடுமையாக போராட வேண்டியிருக்கும். அந்த அளவுக்கு, அதாவது கூட இருக்கிறது நண்பனா இல்லைன்னா துரோகியா என்பதை உங்களுக்கே சந்தேகம் வரும் அளவிற்கு உங்களுக்கு அதாவது சனி பகவானுடைய பெயர்ச்சியானது இருக்க போகிறது. நம்மை சுற்றி நடக்குவது அனைத்துமே உங்களுக்கு தீமையாக மட்டுமே தெரியக்கூடும். முக்கியமாக உங்களுடைய தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வேலையில் தேவையில்லாத அதிக தடைகளை மட்டுமே இப்பொழுது நீங்கள் சந்திக்க இருக்கிறீர்கள். அதில் வெற்றி பெற நீங்கள் கடுமையான முயற்சிகளை செய்ய வேண்டியிருக்கும். உங்களுடைய தொழிலுக்காக நீங்க ஒரு முயற்சியை வந்து செய்ய போறீங்க அப்படின்னா அதுக்காக நீங்க பல விதத்துல வந்து போராட வேண்டியிருக்கும். அப்படி போராடும் பொழுது மட்டுமே உங்களுக்கு வெற்றி என்பது கிடைக்கும். இல்லாவிட்டால் வெற்றி என்ற பேச்சுக்கே வந்து சிம்மராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு இடமே இல்லை. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களோட உங்களுடைய போட்டியாளர்களிடமிருந்து அதிக போட்டிகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அப்படி அவங்கள தோக்கடிக்கணுமோ அப்படின்னு நினைச்சு நினைச்சு நீங்க மிகுந்த மன அழுத்தத்திற்கு வந்து போக போறீங்க. அந்த அளவுக்கு கஷ்டங்கள் மட்டுமே உங்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையான நிதி நெருக்கடிகள் அனைத்தையும் நீங்கள் சந்திக்கலாம். நிதி பிரச்சனைகள் பலவித அதாவது பல விதத்திலிருந்து உங்களுக்கு வர இருக்கிறது. எப்படி பிரச்சனை வருது என்பதே உங்களுக்கே தெரியாது. நிதி ரீதியாக பல தொந்தரவுகள், அடுத்து பண கஷ்டங்கள், அப்புறம் நீங்க வச்ச கடனை மீட்க முடியாமல் அவ்வளவு கஷ்டத்தை மட்டுமே நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். இதற்கெல்லாம் சனியினுடைய பெயர்ச்சி, சனியினுடைய தாக்கம் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்களையும் இன்னல்களையும் சிக்கல்களையும் நீங்கள் சிம்ம ராசி அன்பர்களை அனுபவிக்க இருக்கிறீர்கள். உங்களுடைய நீண்ட கால சேமிப்பு அனைத்துமே இப்பொழுது உங்களை கையை விட்டு விலக இருக்கிறது. அந்த அளவுக்கு உங்களுக்கு பண கஷ்டம் வர இருக்கிறது, பண இழப்பும் ஏற்பட இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் சனி பகவான். சனி பகவானுடைய பெயர்ச்சி காரணமாக உங்களது வாழ்க்கையே வந்து சிம்ம ராசி அன்பர்களுக்கு தலைகீழாக மாற இருக்கிறது. அடுத்தபடியாக சனி பெயர்ச்சியால் வாழ்க்கையை தலைகீழாக மாறப்போகும் அந்த மூன்றாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களின் ஐந்தாவது வீட்டில் சனி பகவான் அஸ்தமனமாக இருக்கிறார். இதனால் துலாம் ராசிக்காரர்கள் தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும், சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பலவிதமான பிரச்சனைகளை மட்டுமே நீங்கள் சந்திக்க இருக்கிறீர்கள். எப்படி பிரச்சனை வருது, எந்த வழியிலிருந்து பிரச்சனை வருது, எவரால் பிரச்சனை வருது என்பதை உங்களால கொஞ்சம் கூட கணிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் மட்டுமே உங்களுக்கு வர இருக்கிறது தொழில் ரீதியாக. முக்கியமாக உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி பயமும் கவலையும் இந்த நேரத்தில் அதிகரிக்கலாம். ஏனென்றால் ஒரு தொழிலை நீங்க வந்து உங்க வாழ்க்கையை முன்னேற வேண்டும் என்பதற்காக ஒரு தொழிலை தொடங்குகிறீர்கள். அப்படி தொடங்கும் பொழுது அந்த வேலையில் உங்களுடைய தொழிலில் ஒரு லாபமும் இல்லை என்றால் என்ன நடக்கும்? உங்களது வாழ்க்கை, பிற்கால வாழ்க்கையை நினைத்து நீங்கள் இப்பொழுதே கவலை கொள்வீர்கள். அந்த அளவுக்கு பிரச்சனைகளும் நிம்மதி இல்லாத சூழலும் மட்டுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி பிறகு நடக்க இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் கும்பத்தில் சனி அஸ்தமிக்கும் பொழுது உங்களுடைய முயற்சி அனைத்துமே வீணாக போய்விடும். நீங்க செய்ய போற எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, வெற்றி என்ற பேச்சுக்கே இடமில்லை. தோல்வி, தோல்வி, தோல்வி அனைத்துமே. நீங்கள் எந்த ஒரு முயற்சியை எவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்தாலும் சரி, உங்களுக்கு அது வந்து தோல்வியை மட்டுமே கொடுக்க இருக்கிறது. அப்படி தோல்விகள் மட்டும் கிடைக்கும் பொழுது மன அழுத்தத்திற்கு நீங்கள் ஆளாக இருக்கிறீர்கள். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய வர்த்தக மற்றும் முதலீடுகளில் ஈடுபட்டு இருந்தால் மிதமான அளவு மட்டுமே, ஓரளவுக்கு மட்டுமே பணத்தை நீங்கள் சம்பாதிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டங்கள் மட்டும்தான் நடக்க இருக்கிறது. முக்கியமாக நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முன்னேற்றமும் உங்களுக்கு ஏற்படவே ஏற்படாது. நிதி ரீதியாக, அதாவது லாபம் செலவுகள் இரண்டையுமே நீங்கள் சமாளிக்க திணற ஆரம்பிப்பீர்கள். அந்த அளவுக்கு கஷ்டம் ஒவ்வொன்றாக உங்களுக்கு வர இருக்கிறது. மொத்தத்தில் இது வந்து துலாம் அதாவது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு சோதனையான காலமாக இருக்க போகிறது. என்னடா இது இவ்வளோ கஷ்டம் நம்மளை சுத்தி வருதே, என்ன வாழ்க்கைங்கிற அளவுக்கு உங்களுக்கு கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை சனி பகவான் கொடுக்க இருக்கிறார். உங்களது வாழ்க்கை எந்த அளவுக்கு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு வந்தீர்களோ, பிப்ரவரி இருபத்தி ஏழாம் அதாவது பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு அது அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. அந்த அளவுக்கு கஷ்டங்கள் அப்படியே ஒவ்வொன்றா நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.